Kumbakonam அருகே அத்தியூர் ஸ்ரீ வீரனார் ஸ்ரீ அய்யனார் ஸ்ரீ முனீஸ்வர ஆலயத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே அத்தியூர் ஸ்ரீ வீரனார் ஸ்ரீ அய்யனார் ஸ்ரீ முனீஸ்வர ஆலயத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து நேற்று 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ண ஹதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும். அதனை அடுத்து ஒரே நேரத்தில் ஸ்ரீ வீரனார் ஸ்ரீ ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வர தெய்வங்களுக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நாட்டாமைகள், பஞ்சாயத்துதாரர்கள், கிராமவாசிகள், அனைத்து குலதெய்வ வழிபாட்டுக்காரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.